கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கீதா வந்துட்டு அப்படியே அந்த கெட்டை ஊற்றுட்டு நான் தீபா இல்லை கீதா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் நீயா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. கீதா வெள்ளமே இப்படிலாம் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு இதோ உன் வாயிலேருந்து இப்போ உண்மையெல்லாம் சொன்னியே அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, தேவையில்லாமல் என்கிட்ட விளாடாத அப்படின்ற மாதிரி சொன்னதும், நான் விளாட்றேனா நீ சொன்னதை இப்போ குடும்பமே கேட்டுருச்சுப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மேலே ஐஸ்வர்யா தலையில் இடியே விழுந்த மாதிரி ஆயிடுது. நீ வந்துட்டு இதில் ஏதோ ஒரு கோல்மால்தனம் பண்ணியிருக்கேன்னு எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அதனால தான் நானும் கார்த்திக் சார் சேர்ந்து போட்ட பிளான் தான் இது, இப்போது நீ நல்லா வசமாக மாட்டிக்கிட்டமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐஸ்வர்யா வந்துட்டு ஐயோ நம்ம வாயாலே இப்படி எல்லாத்தையும் உப்புஷ்டமே வாக்குமூலம் கொடுக்குற மாதிரி சை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு பயத்தில் இருக்காங்க. வெளியில் வந்துட்டு இதை கேட்டுட்டு இருந்த எல்லாருக்கும் அழுக தாங்க முடியல. அது தீபாவோட அம்மா அப்பாலாம் அப்படியே ஒரு மாதிரி டங்குன்னு அவங்க அம்மா அப்படியே சேர்லேயே உட்காந்துட்டு மலைச்சு போய் நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்னப்பா இவ இப்படி பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா எனக்கு வந்துட்டு இவங்க விஷயத்தில் சந்தேகம் இருந்துச்சு, அதை கிளியர் பண்ணுறதுக்காண்டி தான் நாங்கள் வந்துட்டு இந்த ட்ராமா போட்டோம், பார்த்தா அதெல்லாம் உண்மையாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்து வந்துட்டு அருணும் என்ன பேசன்னு தெரியாமல் அப்படியே வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு இந்த திக்க வந்துட்டு தீபாவோட அம்மா அப்பா சொல்கிறாங்க, என் மக யாருக்கு எந்த கெடுதலுமே பண்ண மாட்டாளே, எல்லாரும் நல்லா இருக்கணும் தானே நினப்பா, அவளுக்கு போய் இப்படி ஒரு துரோகத்தை செய்ய எப்படி தான் மனசு வந்துச்சோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஐஸ்வர்யா வந்துட்டு அப்படியே பம்மி பம்மி மெதுவாக வந்துட்டு வர்றாங்க. எல்லாரும் அப்படியே கொள்ள வெறியில் ஐஸ்வர்யாவை வந்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, சீ வாயை மூடு, நீலாம் ஒரு பொம்பளை தானா, நீ இந்த வீட்டோட மருமக மாதிரி, தீபாவும் இந்த வீட்டோட மருமக தானே, அவளை ஏன் வந்துட்டு கண்டா உனக்கு இப்படி ஆகவே மாட்டேங்குது, கடைசியில் அவளை கொல்ற அளவுக்கு போயிட்டே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, நான் தான் சொல்லிட்டே இல்லை அத்தை, ஏதோ புத்தி கெட்டு போய் அப்படி பண்ணிட்டேன், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன், இந்த ஒரு தடவை மன்னிச்சு வாய்ப்பு கொடுங்க அத்தை ப்ளீஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்கிட்ட மன்னிப்புன்னு மட்டும் நீ எதிர்பார்த்து நின்றாத, உன்னை பார்க்கவே பிடிக்கவே இல்லை, சி நீலாம் என் வீட்டில் நிற்கிறதே என் பாவம்னு நினைக்கிறேன், முதல்ல வீட்டை விட்டு வெளில போ அப்படின்ற மாதிரி வந்துட்டு அபிராமி சொல்லிடுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு அருண் சொல்கிறாங்க, கார்த்தி நீ ஏன் பார்த்துட்டு இருக்க, இவ்வளோ நேரம் இவளை இந்த வீட்டில் வச்சிருக்கிறதே நம்ம பண்ணுற பெரிய பாவம், நீ போலீஸுக்கு கால் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்க வந்துட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கார்த்தி ப்ளீஸ் கார்த்தி அப்படிலாம் பண்ணிடாதீங்க, நான் வந்துட்டு இனிமேல் இந்த மாதிரி தப்பெல்லாம் நினச்சி கூட பார்க்கவே மாட்டேன், தீபா மேலே உள்ள வெறுப்பில் இந்த மாதிரி பண்ணிட்டேன், நான் தப்பு தான், நான் பண்ணது பெரிய தப்பு, ஆனால் அவள் வந்துட்டு என்னை ஜெயிலுக்கு அமுச்சு விட்டா, என்னை வீட்டை விட்டு அமுச்சு விட்டா, இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து தான் என்னை இப்படி பண்ண வச்சிருச்சு கார்த்தி, மன்னிச்சிருங்க கார்த்தி, ப்ளீஸ் கார்த்தி, அத்தை நீங்களாவது சொல்லுங்க அத்தை ப்ளீஸ் த அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் ஆல்ரெடி போலீஸுக்கு கால் பண்ணிட்டேன், சரவணன் இந்நேரம் இங்கே வந்துருவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டு சரவணன் வர்றாரு. இந்த திக்க மீனாட்சி சொல்கிறாங்க, ஐஸ்வர்யா நீ வந்துட்டு மோசமானன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு மோசமானவன் நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை, தீபா பாவம் உனக்கு அவ என்ன துரோகம் செஞ்சா, நீ நல்லா இருக்கணும் தானே நினச்சா, நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கு காரணமே தீபா தான், அவளுக்கு போய் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சுட்டியே அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கம் மைதிரிகா சொல்லவா வேணும், ஐஸ்வர்யாவை அப்படியே கிழிச்சு பூவா தொங்க விட்டாங்கன்னு தான் சொல்லணும். அடுத்து வந்துட்டு சரவணன் வர்றாங்க. சார் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, இவங்களை பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கான்ஸ்டபிள்ஸ் போய் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, அத்தை என்னங்க கார்த்தி ப்ளீஸ் கார்த்தி சொல்லுங்க கார்த்தி, இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் ப்ளீஸ் கார்த்தி விட்டுருங்க அத்தை நீங்களாவது சொல்லுங்க அத்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, சார் இழுத்துட்டு போங்க சார் அப்படின்ற மாதிரி அருணே சொன்னதும் அப்படியே ஐஸ்வர்யா வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. ச்சே இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட வந்துட்டு நெஞ்சில் ஈரம் இருக்கா பாரு இவளுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பயமே இல்லாமல் கார்த்தியை பார்த்து என்னைய அப்படி போலீஸில் பிடிச்சி கொடுக்குற வச்சுக்கிறேன்டா உனக்கு அப்படின்ற மாதிரி முறைச்சி நின்று அப்படியே பார்த்துட்டே போகிறாங்க. நம்மளோட மைண்ட் வாய்ஸ் நீ என்ன வேணால் செஞ்சுக்கோ, கார்த்தியோட இந்த அப்படி ஹேரை கூட அசைக்க முடியாது அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அப்படியே வந்துட்டு ஐஸ்வர்யா முறைச்சி அப்படியே கண்ணால் தீ பொறிய கக்கிட்டு போக இந்த திக்க வந்துட்டு அபிராமி அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துடுறாங்க, அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இவ இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. இனி ஐஸ்வர்யாவும் துங்காவும் சேர்ந்து பயங்கரமாக ஏதோ பெருசாக பிளான் பண்ண போகிறாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. ஒருவேளை துங்கா ஐஸ்வர்யாவை வெளியில் எடுக்கிறது கூட வாய்ப்பு இருந்தாலும் இருக்கலாம். இதுக்கிடையில் வந்துட்டு சில பேர் தீபா தான் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் நீங்கள் தீபாக்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறீங்க, கார்த்தியை வந்துட்டு எப்போ பார்த்தாலும் திட்டுறீங்க. சேச்சே அப்படியெல்லாம் கிடையாது. கார்த்தி 5 நிமிஷம் சிரிக்கிற வீடியோவே 5000 தடவை பார்க்குறவங்க நாங்கள். பட் நான் சொல்ல வர்றது என்னென்னா, கார்த்திக்கு உண்மையாகவே ஆக்டிங்னா வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவர் வந்துட்டு செம்பருத்திலேருந்து க்யூட் பண்ணதுக்கு ரீசனே வந்துட்டு அதுதான். அவர் ஓனாக போய் வந்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட் மூவியெல்லாம் ரெடி பண்ணாங்க. அதுக்கு மக்கள் கூட வந்துட்டு அதிகமாக ஆதரவெல்லாம் கொடுத்தாங்க. அப்பேற்பட்டவருக்கு அவரை வச்சு அதிகமான ஸ்க்ரீன் பேஸ் இருக்கிற மாதிரி எவ்வளவோ வந்துட்டு சீன்ஸ் எடுக்கலாம். அதை விட்டுட்டு சும்மா வந்துட்டு காரில் போகிற மாதிரியே சீன்ஸ் வைக்கிறாங்களே, அவருக்கு வந்துட்டு இன்னுமே நல்ல ஆக்ஷன் இதெல்லாம் கொடுக்கலாம். இந்த போஸ்டர்லாம் ஒட்டினாங்க, அதை கார்த்தி இறங்கி நல்லா பண்ணுற மாதிரி ஒய்ஃபுக்காக அப்படிலாம் கொண்டு வந்தால் இன்னுமே அவருக்கு வந்துட்டு ஃபேன் பேஜ் வந்துட்டு ரொம்ப அதிகமாகும். இதைத்தான் நான் வந்துட்டு தெளிவாக சொல்ல வரேன். நான் சொல்கிறது புரிஞ்சு அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு நீங்களும் சொல்லுங்கள்.